ஓம் நமோ நாராயணாய சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோவில் விசுவாவசு வருடம் மார்கழி மாசத்துக்கு உண்டான ராசி பலன் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ் மாதம் அப்படின்னாலே ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒரு சிறப்பு அப்படிங்கிறது இருக்கு. அந்த வகையில பகவான் விஷ்ணு பெருமானே மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது தான் இந்த மார்கழி மாசம். அதனாலதான் இந்த மாசத்துல பிரம்ம முகூர்த்தத்துல ஏந்திரிச்சு பெண்கள் எல்லாமே கோலமிட்டுவாங்க. அது ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட பெருமை மிக்க இந்த மார்கழி மாசம் இங்கிலீஷுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமை செவ்வாய்க்கிழமையில தனுசு லக்கணத்துல பிறகுது. இந்த மாசத்துக்குண்டான கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் கிரகங்களோட ராஜா சூரியன் தனுசு ராசியில குருவோட வீட்டுல இருக்கார். செவ்வாயும் அவரோட இருக்கார். முப்பதாம் தேதி தான் இந்த மாசத்தோட கடைசியில மகர ராசிக்கு போய் செவ்வாய் உச்சமடைய போறார். புதன் விருச்சிக ராசியில இருக்காரு. பத்தாம் தேதி தனுசு ராசிக்கு போறாரு. இருபத்தி ஏழாம் தேதி மகர ராசிக்கு போறாரு. அப்ப பத்தாம் தேதியில இருந்து இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் புத ஆதித்ய யோகம் இருக்கு. சுக்கிரன் விருச்சிகத்துல இருக்கார். ஏழாம் தேதி தனுசுக்கு போறார். அப்ப அந்த நேரத்துல நமக்கு பாத்தீங்கன்னா புத சுக்கிர யோகம் அப்படிங்கிற யோகமும் செயல்படுது. முக்கியமான ஒரு அமைப்புன்னு பாத்தீங்கன்னா முழு சுப கிரகமான குரு பகவான் கடகராசியில இருக்கார். உச்சமடைஞ்சு அதிசாரத்துல போனார் இல்லையா? இப்ப ஆறாம் தேதி மார்கழிக்கு ஆறாம் தேதி வக்கரத்துல பின்னோக்கி வந்து மிதுன ராசியில உட்கார போறார். குரு பகவானோட வக்கர பலன்கள்ங்கிறதையும் நாம சேர்த்து பார்க்கணும். சனி பகவான் மீனத்துல இருக்கார். ராகு விஷப்பாம்பு கும்பராசியில இருக்காரு. கேது விஷமற்ற பாம்பு சிம்ம ராசியில இருக்கு. இதுதான் இந்த மாசத்துக்குண்டான கிரக நிலைகள், ராசி மாற்றங்கள், வக்கர இயக்கங்கள். இது உங்களோட ராசிக்கு ஒரு புனிதமான கிரக அமைப்பு அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, இந்த மாசத்துல உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை இல்லையா? சும்மா நீங்களே சிரமத்தில் இருப்பீங்க அப்படிலாம் இல்லை. உங்களுக்கு வந்து குபேர பகவான் வருவார், லட்சுமி பகவான் வருவார் அப்படின்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. அடையாயா அப்படின்னு நீங்கள் வேணால் கேட்கலாம். உள்ளதை உள்ளபடி சொல்லி போடணும். சில எச்சரிக்கை அப்படிங்கிறத நீங்கள் முன்கூட்டியே நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா இதை அதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்கள் கவனமாக இருந்துக்கலாம். அதுக்காக உங்களை நான் மிரட்டுறேன், உங்களை பயமுறுத்துறேன் அப்படின்லாம் கிடையாது.
எதனால் இதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் குரு ராசிக்குள்ளே இருந்து வக்கரமாகி இப்போ மறுபடியும் பன்னெண்டுக்கு போகிறாரு. விரைய செலவு அப்படிங்கிறத கொடுப்பாரு. பெரும்பகுதி கிரகங்கள் உங்களோட ராசிக்கு ஆறாவது வீட்டில் இருக்குது. இந்த மாதத்தில் ஆறாவது வீட்டில் கூட போகுது. இப்போ இந்த ஆறாவது வீடு அப்படிங்கிறதே பகை வீடு. அங்கே வந்து கிரகங்கள் கூட கூடாது. தேவையில்லாமல் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்கிறதால அப்பப்போ அப்படியே பாலிஷாக ஒதுங்கிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதுக்காக நீங்கள் சண்டை வம்புக்கு போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லவில்லை. ஒரு கடை வச்சுருப்பீங்க, ஒருத்தன் வந்து எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு எதையோ ஒன்றையோ எதையோ ஒன்று தண்ணியை கிண்ணியை குடிச்சிட்டு வந்து வம்பளப்பான். அவனை நம்ம கோபத்தில் ஒரு தட்டை போவ அதில் ஏதாவது பிரச்சனை தேவையில்லை. அதெல்லாம் என்னால் கூடுமான வரைக்கும் சண்டை வம்பே தேடி வந்தாலும் கூட சாக்கடையில் எதுக்கடா கல்லை வீசணும் அப்படின்னு சொல்லிட்டு துட்டனை கண்டா தூர போயிடு அப்படின்னு போல அது மாதிரியே விலகி போயிடுறது அப்படிங்கிறது தான் நல்லது. இந்த மாதத்தில் நிறைய சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு, நிறைய சிரமங்கள். அதனால் சில வேலைகளை தொடங்குனீங்கன்னா கூட அது பாதியில் நிற்கலாம். பெரிய அளவில் முதலீட்டை இறக்கி விட்றாதீங்க. பெரிய அளவில் ஒரு இடம் வாங்குகிறேன், இல்லை இல்லை ஒரு வீடு கட்ட போகிறேன், இல்லை ஏதாவது ஒரு ஒப்பந்தம் போட போகிறேன், தொழில் ஒப்பந்தம், தொலைதூர பயணங்கள், திருமண பேச்சுவார்த்தைகள், செல்லாது செல்லாது, எல்லாத்தையும் ஓரம் கட்டுங்க. முப்பது நாள் போட்டும் எதாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிடப்பில் போடுங்க. மாதம் ஆறாம் தேதி குரு வக்கர இயக்கத்தில் பன்னெண்டாவது வீட்டுக்கு போயிடுறார். பன்னெண்டாவது வீட்டுக்கு போகிறார் அப்படின்னாலே பயணங்கள் நிறையா வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அலைச்சல், இங்கே போகணும் இங்கே போகணும், தொழில் சம்மந்தமாக ஒருத்தரை பார்க்க போகணும், வேலை சம்மந்தமாக ஒருத்தரை பார்க்க போகணும், கோயிலுக்கு கூப்பிட்றாங்க, குடும்பத்தோடு வெளியூருக்கு போகணும், இப்படி ஏகப்பட்ட அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கும். பல வழியில் விரயம் வரும். அது முன்னாடியே சொல்லிடுறேன். அதனால் பத்து ரூபா காசு பணம் அப்படிங்கிறது எப்பவும் வச்சுருக்கணும். அப்படியே நம்ம வச்சுருந்தாலும் கூட மாத கடைசியில் பத்து ரூபா நம்மளை கடன் வாங்க விட்டுரும். இதுமாரி சொந்த பந்தத்தில் உங்களுக்கு பாச நேசத்துக்கு பஞ்சம் இல்லை. என்னதான் நமக்கு கஷ்டம் இருந்தாலும், வெளியில் பத்து ரூபாய்க்கு கஷ்டப்பட்டாலும், வெளியில் ஒரு பிரச்சனை இருந்தாலும் வீட்டுக்கு வந்தோம்னா நிம்மதியாக ஒரு ரூபா சோறு திங்கலாம். நமக்கு குடும்ப உறுப்பினர்களோட ஆதரவு நல்லாயிருக்கும். என் புள்ள இப்படி கஷ்டப்படுறான், எங்கள் வீட்டுக்காரர் இப்படி கஷ்டப்படுறாரு, எங்கள் தாய் இப்படி தாய் தகப்பன் இப்படி கஷ்டப்படுதுன்னு பிள்ளையோ எல்லாரும் உங்களுக்கு ஆதரவாக நிற்பாங்க. அது ஒரு விதமான சந்தோஷம். ஓடா இவங்களுக்காக தானடா கஷ்டப்படுறோம், படலாம், இவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க நம்ம மேலே, இவ்வளோ மதிப்பு மரியாதை இருக்குது, இவங்களுக்காக இன்னும் கூட கஷ்டப்படலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை உங்களுக்கு கொடுக்கும். இதுமாதிரி உத்தியோகத்தில் இது வரைக்கும் தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்த மேலதிகாரி கிளம்பி போயிடுவார். அது ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு. நம்ம மாடாக உழைப்போம், ஓடா தேய்வோம். காலையில் மொதல் ஆளாக ஆஃபீஸுக்கு வந்துட்டு கடைசி ஆளாக வெளியே போவோம், அவ்வளோ வேலை செய்வோம். ஆனால் மேலே உள்ள அதிகாரிக்கு நம்மள ஆகாது. அவனுக்கு காக்கா பிடிக்கிறவன், ஜால்ரா அடிக்கிறவன், சோப்பு போடுறவன், இவனோட பிடிச்சி மேலே வச்சுக்கிட்டு நம்மளை கண்டாலே எரிஞ்சு எரிஞ்சு உழுவுறது. அந்த மாதிரி ஆளுங்களை எல்லாத்தையும் இப்போ தானாகவே நவக்கிரகங்கள் அடித்து வேறு இடத்துக்கு விரட்டி விட்டுரும். உங்களுக்கு நல்ல சலுகைகள் கொடுக்கக்கூடிய மேல் அதிகாரி அப்படிங்கிறவர் வருவார். அது மாதிரி சில நேரங்களில் இழப்புகளை ஈடு செய்யலாம். போன மாதத்தில் எதிலையாவது லாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதத்தில் அது உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை என்னென்னா, இதாண்டா என் லட்சியம், இதாண்டா என் குறிக்கோள், இதாண்டா என் லோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு எதை நோக்கி நீங்கள் பயணம் செய்யக்கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம். கிடைக்கிறது கிடைக்கட்டும், எது மேலேயும் பெருசாக ஆசைப்படக்கூடாது. இந்த மாதத்து இதே அதான் உங்களுக்கு, எது மேலேயும் ஆசைப்படக்கூடாது. இந்த எனக்கு இது வேணும் அது வேணும், ஆஹா நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், எது வருதோ அதை எடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி உங்களோட வாழ்க்கையை ஓட்டுங்க. சூப்பராக நிறைய நல்ல விஷயங்கள் கிடைக்கும். ஆசைப்பட்டீங்கன்னா அது கிடைக்காது. அதனால தான் ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறேன். இது மாதிரி மார்கழி ஏழாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிரன் போகிறார். நாலுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதியான சுக்கிரன் ஆறாவது வீட்டுக்கு போகிறார். அப்போ உத்தியோகத்தில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கலாம். ஏன்னா லாப வீட்டுக்கு அவர் அதிபதி இல்லையா, அவர் ஆறுக்கு போகிறார் அப்படின்னாக்க எதிரிகள் மூலமாக கூட பத்து ரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். அப்படி ஒரு அமைப்பு அப்படிங்கிறத கொடுப்பாரு. ஒரு நகை நட்டு அடவு விட வச்சுருந்தீங்க அப்படின்னா இப்போ அதை மூட்டுட்டு வரலாம். ஒரு கடை வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் பத்து ரூபாய் இப்போ அடைக்கலாம். முழுசாக அடைக்கிறோம் அப்படின்னு சொல்ல வரல, ஏதோ தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்த கடனில் ஒரு கடனை தூக்கி போடுவோம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கடன் அடைய வழி பிறக்கும். அது ஒரு அற்புதமான அமைப்பு. அதோட இந்த புதன் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மூணு ராசிக்கு இந்த இந்த இதில் மாறுவார். மார்கழி பத்தாம் தேதி தனுசு ராசிக்கு போகிறார். அது வரைக்கும் விருச்சிகத்தில் தான் இருக்கார். அஞ்சாவது வீட்டில் புதன் இருக்கார் அப்படின்னா பிள்ளைகளால் நன்மை. பிள்ளைகள் நல்லா படித்து மொதல் மார்க் வாங்கிட்டு வருவாங்க. பா என் புள்ள நல்லா படிக்குதுப்பா அப்படின்னு நாலு பேர்த்துக்கிட்ட கௌரவமாக சொல்லிக்கலாம். பத்தாம் தேதி ஆறாவது வீட்டுக்கு புதன் போய் மறைகிறார். மறைந்த புதன் நிறைந்த தனலாபம், பொருளாதார பற்றாக்குறைகளை சரி பண்ணி கொடுப்பார். யாருக்கிட்ட கடங்கண்ணி கொடுத்து வாங்க முடியாமல் கிடக்கு, தெரியாமல் ஒருத்தனுக்கு ஜாமீன் போட்டுட்டேன், நான் மாட்டிக்கிட்டேன், இந்த மாதிரி பண சிக்கலில் மாட்டினவங்களாம் அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய அமைப்பு. அதுமாரி நீண்ட தூர பயணங்கள், புண்ணிய தலங்களுக்கெல்லாம் போவீங்க. சிலர் சபரிமலைக்கு போகலாம், சிலர் திருப்பதிக்கு போகலாம், சிலர் குலதெய்வ கோவிலுக்கு போகலாம். இப்படி நீண்ட தூர பயணங்கள் மூலமாக ரொம்ப நாளாக செல்லணும் அப்படின்னு நினச்ச ஆலயங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. இருபத்தி ஏழாம் தேதி மகர ராசிக்கு புதன் பெறார். உங்களோட ராசிக்கு சகாயஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சம சப்தமஸ்தானத்துக்கு போகிறது. அவரோட பார்வை இதால் குடியிருக்கிற வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். இப்போ ஒரு வாடகை வீட்டில் இருப்பீங்க, அந்த வீடு சரியில்லை, வேறு வீடு பார்க்கலாம் அப்படின்னா பார்க்க முடியாத சூழல். ஏன் ஐயாயிரம் ரூபாய்க்கு இருக்கேன், வெளில போனால் எட்டாயிரம் கேட்குறாங்க. ஆனால் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரு தத்திரம் பிடிச்சாப்புல இருக்குது, இதை மாற்றணும். அது மாதிரி சொந்த வீட்டில் தான் குடியிருக்கிறேன், ஒரு மாதிரியாகவே இருக்குது, ஜாதகத்திலே பூர்வீகத்தில் இருக்காதுங்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல பரிகாரம் உங்களுக்கு கிடைக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வேறு நல்ல வாடகை வீடு கிடச்சி நல்ல காற்றோட்டம் உள்ள ஒரு வீட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாத கடைசி, அதாவது மார்கழி முடிஞ்சு தையில வீடு மாறலாம். அதுமாரி சொந்த வீட்டில் இருக்கிறவங்க சின்ன சின்ன ஒர்க்கு பண்ணிக்கலாம். இந்த ரூம் இப்படி மாற்றிக்குவோம், இந்த ரூம் இப்படி மாற்றிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாஸ்து குறைபாடுகளை சரி பண்ணி ஒரு அமைதியான வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த மாத கடைசிக்கு பிறகு தை மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்ல பலன்களையும் கொடுக்கக்கூடிய மாதம். இருந்தாலும் உங்களோட சொந்த உடல்நிலை, தாயாரோட உடல்நிலை, புது முயற்சிகள், புது முதலீடுகள் போடாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்பு இல்லை. கடகராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.